இந்த HPV vaccine உலகத்திலேயே கண்டுபிடிக்கலாம் சொன்னார்ல, இது பெரிய பொய். 2006லயே முதல் முதல்ல FDA இந்த வேக்சினை அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அந்த வேக்சினோட கம்பெனி பேர் வந்து கேட்ரியல். இந்த கம்பெனியோட அதே வேக்சினை தான் என்னோட குழந்தைக்கும் போட்டிருக்கோம். அந்த ஃபோட்டோவையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். போலியோ வைரஸுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கும் பொழுது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்க்கு கண்டுபிடிக்க மாட்டோமா? அதுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் 15லேருந்து 44 அப்படிங்கிறது வந்து ஃபெர்டைல் ஏஜ். இந்த வயதில் இருக்கிற பெண்களை உயிரோட காப்பாற்றுறது ஃபெர்டிலிட்டி ரேட் இன்க்ரீஸ் பண்ணுமா? இவங்க சாகட்டும் அப்படின்னு விடுறது ஃபெர்டிலிட்டி ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுமா?
திட்டமிட்டு இங்கே தமிழர்களுடைய இனப்பெருக்கம் என்பது நசுக்கப்படுகிறது. இப்ப இன்னொரு தடுப்பூசி வேற வந்து கர்ப்பப்பை புற்றுநோயை தடுப்பு, அதாவது கர்ப்பப்பை இல்ல சாரி,
விக்கிறாங்களே எல்லாம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
வந்து பெண்களுடைய அந்த வெஜினல் கேன்சர்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
கர்ப்பப்பை வாய் புண்ணோயா?
அந்த கேன்சரை தடுக்கக்கூடிய தடுப்பூசி, கேன்சருக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம ஊர்ல. கேன்சருக்கு தடுப்பூசி உலகத்திலே கண்டுபிடிக்கல, தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சு அதை கட்டாயம் போடணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு இப்ப பேசிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் ஏன்னா மரபணு மாற்றப்பட்ட ஏதாவது ஒன்னாதான் இருக்கும். அதை வந்து எல்லாரும் போட்டுக்கணுமா, எல்லா பெண்களும் போட்டுக்கணுமா? இந்த மாதிரியான எல்லா விஷயமும் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தாங்க வரும். ஏங்க?
என்னெல்லாம் உளறி வச்சிருக்கார் பாருங்க. இந்த பாரிசாலன் எப்பயுமே ஒரு அறகுறை பாரிசாலன் தான்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
இவர் உளறலை என்கரேஜ் பண்ணுறதுக்குன்னு தனக்குத்தானே சிரிப்பு மூட்டி சிரிச்சுக்கிற ஒரு இன்டர்வியூவர் வேறு.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம். கேமரா அங்க. வணக்கம் வணக்கம்.
இந்த மாதிரி எத்தனை சேனல்ஸ் கிளம்பியிருக்கீங்கன்னு தெரியல, இந்த மாதிரி அறகுறையெல்லாம் பேட்டி எடுத்து போடுறதுக்கு. இதில் வேறு தனக்கு தான் ரொம்ப தெரியும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வேற பேசுவார் பாருங்கள். அதுதான் இன்னும் தாங்க முடியாமல் இருக்கும். என்ன சொல்கிறாரு? தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தமிழர்களோட ஃபெர்டிலிட்டி ரேட்டை குறைக்கிறதுக்குன்னே பாடுபட்டுருக்குன்னு. எங்கெங்கெல்லாம் ஃபெர்டிலிட்டி ரேட் அதிகமாக இருந்ததோ அந்த நாடுகள் அத்தனையுமே ஃபெர்டிலிட்டி ரேட்டை குறைச்சி தான் இருக்காங்க. அப்போ தான் மக்களுக்காக நல்ல உணவும் நல்ல வாழ்க்கையும் கொடுக்க முடியும், திடகாத்திரமான குழந்தைகளை வளர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. அதுதான் இந்திய அரசாங்கம் முழுசாக செஞ்சு. அதில் தமிழ்நாடு முன்னாடி நின்றுச்சு. எல்லா முற்போக்கு விஷயங்களையும் முன்னாடி நின்று செய்யறதுல தமிழ்நாடு நம்பர் 1. அதை தான் செஞ்சுருக்காங்க. அதை எப்படி சொல்கிறார்? அதை விடுங்க, HPV vaccine இப்போ போட போகிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதை அந்த கிண்டல் அடிக்கிறாரு. இது போலியோ வேக்சின் மாதிரி இது ஒரு வேக்சின் அப்படின்னு. ஆமாம், போலியோவும் ஒரு வைரஸால் உருவாகும் நோய். HPV அப்படிங்கிறதும் ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். அது என்னது? ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், அதுவும் ஒரு வைரஸ்.
போலியோ வைரஸுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கும் பொழுது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்க்கு கண்டுபிடிக்க மாட்டோமா? அதுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் என்ன சொல்றாரு, உலகத்திலேயே இல்லை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாமா தமிழ்நாடு கவர்மெண்ட். அதாவது இது ஏதோ கான்ஸ்பிரசி தியரி மாதிரியும் தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த HPV வேக்சினை பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கறது மூலயமாக தமிழர்களுடைய பிறப்பு விகிதத்தை குறைப்பதற்கான ஒரு செயல் திட்டமாக இதை சொல்கிறாரு. இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலே இவர் சொன்னதுக்காகவே இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். இது தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் இல்லை இந்த வேக்சினை கொடுக்க போகிறது, இந்திய கவர்மெண்ட்டும் இந்திய அரசாங்கமும் கொடுக்க போகுது. இந்திய அரசாங்கம் வந்து 2024 நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்லேயே அறிவித்தாங்க. அவங்க ஸ்டாக் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸ்டாக் வர்றதுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் விழுப்புரம் குழந்தைகளை முதல் தவணையாக 2000 பேருக்கு இந்த HPV vaccine கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவர் பாரிசாலன் என்ன சொல்றாரு, உலகத்திலேயே கண்டுபிடிக்கல, ஏதாவது ஒரு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உயிரினமாக கொடுத்துருவாங்கன்னு. எப்பா வைரஸில் மரபணு மாற்றம் செஞ்சா என்ன, செய்யல என்ன, அது என்ன அவன் சாப்பாடா? மரபணு மாற்றம் செஞ்சால் ஏதாவது ஆகிட போகிறதுக்கு இல்லை தானே. அப்புறம் எப்படி மரபணு மாற்றம் செஞ்சால் மட்டும் இவங்களுக்கு அப்படியே மரபணு மாற்றம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க குழந்தைக்கெல்லாம் போலியோ வேக்சின் போடவே இல்லையா? போலியோவை உலகத்திலிருந்து முற்றாக ஒழிச்சதுக்கான காரணம் போலியோ வேக்சின் தான். குழந்தைகளுக்கு கொடுத்த போலியோ வேக்சின் தான். அதே மாதிரி தான் இது கொடுக்க போகிறோம். இதில் முக்கியமாக இதில் பயன்பட போகிறவங்க பெண்கள். ஏன்னா இந்த HPV vaccine பெண்களுக்கான கருப்பை வாய் புற்றுநோயும் கர்ப்பப்பை புற்றுநோய் வரைக்கும் அப்புறம் ஆனஸில் வரக்கூடிய கேன்சரையும் இந்த HPV cos பண்ணுது. HPV கூட சேர்ந்து இன்னும் 2-3 வைரஸ்களும் இதை காஸ் பண்ணுதுங்க சொல்லியிருக்காங்க. இந்த HPV vaccine உலகத்திலேயே கண்டுபிடிக்கலாம் சொன்னார்ல, இது பெரிய பொய். 2006 முதல் முதல்ல FDA இந்த வேக்சினை அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அந்த வேக்சினோட கம்பெனி பேர் வந்து கார்டசில். இந்த கம்பெனியோட அதே வேக்சினை தான் என்னோட குழந்தைக்கும் போட்டிருக்கோம். அந்த ஃபோட்டோவையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். இந்தியாவில் இந்த வேக்சினை ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? இதை வந்து ஒன்றிய அரசும் கொடுக்குது, தமிழ்நாடோடைய மாநில அரசும் கொடுக்குது, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உலகத்திலேயே அதிகமான பேர் பாதிக்கப்படுவது இந்த நோயினால், இந்த HPV affect ஆகிறதுனால பாதிக்கப்படுறது இந்தியாவில் 2ஆம் இடத்துல இருக்கோம் நம்ம. இது வந்து ஒரு டேட்டா படி 1,23,907 பெண்கள், 15 முதல் 44 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் செர்விக்கல் கேன்சர்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த செர்விக்கல் கேன்சரில் பாதிக்கப்பட்ட பெண்களில் இறப்பு விகிதம்ங்கிறது 77,348 அப்படின்னு பதிவாயிருக்கு.
இப்போது இத்தனை ஆயிரம் பேர், கிட்டத்தட்ட 3.25 லட்சத்து பேருக்கு மேலே, அது 1 லட்சம் பேருக்கு கிட்ட இறக்குறாங்க. இப்படி இறக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுறது, அது பெண்களை காப்பாற்றுறது உங்களுக்கு ஃபெர்டிலிட்டி ரேட் இன்க்ரீஸ் பண்ணுமா? அதுவும் 15லேருந்து 44 அப்படிங்கிறது வந்து ஃபெர்டைல் ஏஜ். இந்த வயதில் இருக்கிற பெண்களை உயிரோடு காப்பாற்றுறது ஃபெர்டிலிட்டி ரேட் இன்க்ரீஸ் பண்ணுமா? இவங்க சாகட்டும் அப்படின்னு விடுறது ஃபெர்டிலிட்டி ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுமா? இன்னொரு கேள்வி இருக்குது. இப்போ தான் இந்த கேன்சர்லாம் சொல்கிறாங்க, எங்கள் தாத்தா பாட்டி தாப்பா காலத்துலலாம் இது மாதிரிலாம் எதுவும் போடல, அவங்களாம் புள்ள பக்கலையான்னு அடுத்த ஆட்கள் வருவாங்க. அவங்களுக்கும் சேர்த்தே நான் இப்போ பதில் சொல்லிடுறேன். இந்த கேன்சர் அத்தனையும் எல்லா காலத்திலும் இருந்தது. இது ஏதோ புது வைரஸ், புது விஷயங்கள் கிடையாது. ஒரு காலத்தில் பெண்களுக்கு ரத்தப்போக்கு அதிகமாகி அந்த பெண்கள் இறந்து விட்டால் அதுக்கு காரணமாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காட்டேரி அடிச்சிடுச்சு. என்ன சொல்லுவாங்க? காட்டேரி அடிச்சிடுச்சு. மத்தியானம் 12 மணிக்கு போனால் அந்த மரத்துலேருந்து அடிச்சு இந்த மரத்தில் அடிச்சு, இப்படியான கதைகள் கிராமத்தில் நீங்கள் எல்லாரும் கேட்டிருக்கலாம். இல்லை கேட்கலான்னா நீங்கள் போய் உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட எல்லாம் கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஏன்னா அது கேன்சர்னே தெரியாது, கேன்சர் டயக்னோஸ்டிக் டெக்னிக் கிடையாது, கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் அது எதுவுமே கிடையாது. இன்றைக்கு தான் இதெல்லாம் எப்படி இந்த நோய்களை வகைப்படுத்துவதும் அந்த நோய்களை கண்டறிவதும் ரொம்ப முன்னாடி போயிருக்கும். அதனால தான் இன்றைக்கி கேன்சரை கண்டறிந்து அந்த கேன்சர் எதனால் வருது அப்படிங்கிற விஷயங்களையும் கண்டறிந்து அது வந்து வைரஸ்னால் வரக்கூடிய கேன்சருக்கான தடுப்பு மருந்து 2006 கண்டுபிடிச்சாச்சு. என் பொண்ணுக்கும் போட்டாச்சு, என் பொண்ணுக்கு ப்ரைவேட்லேருந்து வாங்கி போட்டிருக்கோம். இப்போது கவர்மெண்ட்டு அதை ஃப்ரீயாக கொடுக்குது. இது ஏதோ ஒரே ஒரு கம்பெனி மட்டும் கிடையாது, இது வந்து GSK அப்படிங்கிற இன்னொரு கம்பெனி மர்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்தியாவில் சீரம் இன்ஸ்டியூட்டும் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது எல்லாரும் கவர்மெண்ட் கொடுக்குற இந்த ஃப்ரீ வேக்சினை எடுத்து பயனடைங்க. இந்த மாதிரியான பொய் பிரச்சாரம் பண்ணுறவங்கள புறம் தள்ளுங்கள். நன்றி.